Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதலில் நான் ஜமாத்மார்களுக்கும் என் சகோதர சகோதரிகள் மற்றும் பெற்றோர்களுக்கும் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நான் பேசக்கூடிய இருக்க தலைப்பு எனக்கு மிகவும் பிடித்த தலைவர். நான் யாரை பற்றி பேச போகிறேனோ அவர்கள் எனக்கு மட்டுமல்லாமல் மனித குலத்திற்கே மிகவும் பிடித்த தலைவர். அவர்கள்தான் நமது அருமை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு மட்டுமல்லாமல் மனித குலத்திற்கே மிகவும் பிடித்த தலைவர் என்றால், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடுவதிலிருந்து குளிப்பது வரை எப்படி கண்ணியமான முறையில் செய்ய வேண்டும் என்று சொல்லி வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணிகத்தில் கூட எது ஹலால் இது ஹராம் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், வணிகத்தில் ஏமாற்றியாதீர்கள், எனவே அது ஹராம் ஆகும். ஏனெனில் அதனால்தான் நாம் ஹராமான விஷயங்களை செய்வதில்லை. அது மட்டுமல்லாமல் இஸ்லாத்தின் முதல் போர் அல்லது பத்ர் போர், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள். மக்காவில் பிறந்து 40 வருடங்கள் அங்கே இருந்தார்கள். 40 வயதில் தான் நபி பட்டம் பெற்றார்கள். நபி பட்டம் பெற்றவுடன் இஸ்லாத்தை மறுப்பவர்கள் அல்லது இஸ்லாத்தை எதிர்ப்பவர்கள் மக்காவில் அதிகமாக இருந்ததால் ஹிரா குகையில் இருந்தார்கள். இருந்தவுடன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். ஹிஜ்ரத் செய்து 8 வருடங்களில் மக்காவின் இறை மறுப்பாளர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் போர் முன்வைத்தார்கள். போர் முன்வைத்ததை தட்டி தும்சமாக்கி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயித்து மக்காவை திருப்பி ஆட்சியில் கொண்டார்கள். ஆட்சி கொண்டவுடன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை சுற்றி உள்ள 360 சிலைகளை உடைத்து முழுதாக மக்காவை கைப்பற்றினார்கள். அது மட்டுமல்லாமல் உலகம் முழுது எப்படி இஸ்லாம் பரவது என்றால் எல்லாம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமை பண்பு தான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுகள் உலகத்தை சுற்றி உள்ள அரசுகளுக்கு வணிகம் இல்லாத காலத்தில் கூட எழுதினார்கள். அப்படிதான் இஸ்லாம் உலகம் முழுவதும் பரவியது. அது மட்டுமல்லாமல் போரை பற்றி நாம் பேசும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் வணிகங்களை சரிசமமாக எல்லா போர் வீரர்களுக்கும் பிரித்து கொடுத்தார்கள். இது எல்லாம் நம்ம எல்லாருக்கும் போரில் கூட கண்ணியத்தை சொல்லிக் கொடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதில் ஒரு சிலரை நாம் பார்ப்போம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்யாணத்தில் கூட எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், நிக்காவில் ஒரு பொண்ணுக்கு மஹர் அவருடைய சொத்தே ஆகும். ஏனெனில் எக்காலத்திலும் அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த மஹரை வைத்து அவளை காப்பாற்றிக் கொள்வாள். இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை ஒரு பெரிய புத்தகம். இப்புத்தகத்திலிருந்து நம் வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை நாம் பார்த்து சரி சிந்திக்கலாம். அது மட்டுமல்லாமல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போ வாழ்பவர்களுக்கு கூட ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள், இருப்பார்கள், இன்னும் இருக்கிறார்கள் ஒரு பெரிய உதாரணமாக. அதனால் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் எல்லாருக்கும் மட்டுமல்லாமல் மனித குலத்திற்கே மிகவும் பிடித்த தலைவர். இத்தோடு நான் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.